தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். புதிய சபாநாயகர் ஆகின்றார். புதிய சபாநாயகர் ஆகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழக சட்டசபை சபாநாயகர் அப்பாவு. இவர் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சேர்ந்து தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அடுத்த முறை அவருக்கு வாய்ப்பு கிடைக்காததால் சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றி பெற்றார். பின்பு திமுகவில் இணைந்தார். தற்பொழுது நடைபெற்று முடிந்த சட்டசபை தேர்தலில் குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். தமிழக சட்டசபை சபாநாயகராக உள்ளார். இவர் கிறிஸ்தவ நாடார் சமூகத்தை சார்ந்தவர். இவருக்கு அமைச்சராக வேண்டும் என்ற ஒரு ஆசை இருந்தது. ஆனால் அமைச்சர் கனவில் மண் விழுந்தது. அமைச்சர் வாய்ப்பு இவருக்கு கிடைக்கவில்லை. ஏற்கனவே நாடார் சமூகத்தை சார்ந்த மூன்று பேர் அமைச்சர்களாக உள்ளார்கள். மனோ தங்கராஜ், கீதா ஜீவன், அனிதா ராதாகிருஷ்ணன். ஆகவே இவருக்கு சபாநாயகர் பதவி வழங்கப்பட்டது. சபாநாயகர் பதவி சரியான வருமானம் இல்லாத பதவி. அமைச்சர் என்று சொன்னால் நன்றாக வருமானம் இருக்கும், கோடி கோடியாக சம்பாதிக்கலாம். ஆகவே நீண்ட நாட்களாக தன்னை சபாநாயகர் பதவியிலிருந்து விடுவித்து அமைச்சர் பதவி வழங்குமாறு கேட்டிருந்தார். இந்த சூழ்நிலையில் இவருக்கு வயதாகிவிட்டது. வருகிற சட்டசபை தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுக்கப்படாது என்று கூறப்படுகிறது. தன்னுடைய மகனுக்கு போட்டியிட வாய்ப்பு கேட்கிறார். ஆகவே இனிமேல் அவர் தேர்தலில் போட்டியிட மாட்டார். தற்பொழுது சபாநாயகராக உள்ளார். அவருடைய ஆசையை நிறைவேற்றும் பொருட்டு அவருக்கு அமைச்சர் பதவி வழங்க திமுக திட்டமிட்டுள்ளது. ஆக அமைச்சர் அப்பாவு சபாநாயகர் பதவியிலிருந்து விடுவிக்கப்படுகிறார். அவருக்கு பதிலாக சபாநாயகராக கீதா ஜீவன் பொறுப்பேற்பார் என்று கூறப்படுகிறது. இன்னும் உறுதியாக தகவல் இல்லை. ஆனால் புதிய அமைச்சராக அப்பாவு பொறுப்பேற்கிறார். புதிய சபாநாயகராக கீதா ஜீவன் பொறுப்பேற்கலாம். இன்னும் ஒரு சில நாட்களில் இது குறித்த அறிவிப்பு வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.